அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய் டிவியின் புகழான மதுரை முத்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தான் ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருந்தது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே விஜய் டிவியில் இருக்கக்கூடிய நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு ஆதரவு கொடுத்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. ஆரம்பத்தில் கோபிநாத், அதற்கு பிறகு பிரியங்கா, அதற்கு பிறகு மாகாபா ஆனந்த், இந்த வரிசையில் தற்போது மதுரை முத்துவும் பார்த்தீங்கன்னா இணைந்திருக்காரு. மதுரை முத்து கொஞ்ச நாட்களாகவே சீமானுக்கு சாதகமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதுலையும் குறிப்பா அவருடைய லைவ் வீடியோலயே விஜய்க்கு உங்க ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு நபருடைய கமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன் விஜய்க்கு தான் கொடுக்கணுமா என்ன, அதற்கு பிறகு அரசியல்வாதிகளே இல்லையா, ரொம்ப காலமாக அண்ணன் சீமானவர்கள் போராடிட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன அப்படின்னு மதுரை முத்து பேசியிருக்கிறது சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேரை கவனிக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சொல்லி வச்ச மாதிரி விஜய் டிவியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள் ஒவ்வொருத்தருமே சீமானுக்கு ஆதரவு கொடுத்து பேசுறது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சியை கோவப்படுத்திருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா சினிமா துறையை ஆண்டுட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனதுலேருந்தே அவருடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா சினிமாவை முழுக்க முழுக்க அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க எந்த ஒரு பயமும் இல்லாம சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சீமானுக்கு ஆதரவாக பேசுறது அப்படின்றது எந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடிகர்களுமே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் காட்டுது. இது எல்லா விஷயமே போகணும் அப்படின்னா நிச்சயமாக சீமான் போன்ற ஒரு அரசியல்வாதி ஆட்சிக்கு வந்தே தீரணும் அப்படின்றதான் சினிமா வட்டாரத்தில் பேசக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. மதுரை முத்து இந்த ஒரு செயல்னு இல்லாம இதற்கு முன்னதாக அவரை ஒரு நெறியாளர் இன்டர்வியூ எடுத்த போது கூட தமிழ் தேசியம் தாங்க தமிழ்நாட்டுக்கு வேண்டும் அப்படின்னும் திராவிடத்திற்கு ஆதரவாக நான் எதற்கு நிற்கணும் அப்படின்னு ரொம்பவே துணிச்சலாகவும் மதுரை முத்து பேசியிருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பெரிதளவில் வெளிவராம போனதற்கு முதல் முக்கிய காரணமே திமுகவுடைய IT wing அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ட்விட்டர்ல போடுற எல்லா தருணங்கள்லையுமே அந்த குறிப்பிட்ட நபர்கள் குறித்து அவதூறான விஷயங்களை வெளியே வர வச்சு அவங்க பேசியிருக்கக்கூடிய பல விஷயங்களை மறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் மதுரை முத்து சீமானுக்கு ஆதரவாக பேசியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.